காலை நேரத்தின் குளிர்ந்த தென்றலில் வெள்ளை வஸ்திரம் போர்த்தி இளைஞன் யானையின் முதுகில் பயணித்தான். அவன் கண்களில் அமைதி இருந்தாலும் மனத்தின் ஆழத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. அது காமத்துடன் நடக்கும் போராட்டம். எங்கு சென்றாலும் அவனை பார்த்த பெண்களின் மனதில் ஒரு ஈர்ப்பு, அவர்களின் கண்களில் விருப்பம், வார்த்தைகளில் அழைப்பு. ஆனால் அவன் தெரிந்தவன், காமம் என்பது ஆன்மாவின் பயணத்தில் ஒரு தடையாக மட்டுமே இருக்கும் என்பதை. ஒரு சிற்றூரில் நிறுத்திய போது மலர் மாலையுடன் ஒரு பெண் அவனை வரவேற்றாள். நீ மிகவும் அழகானவன். உன்னை சந்தித்தது என் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்றாள். இளைஞன் சிரித்தான். மெதுவாக அவளிடம் சொன்னான், அழகு என்பது இளமையின் ஆடை, ஆனால் அது நாளை வாடும் பூ போல மறைந்துவிடும். ஆன்மாவின் அழகை வளர்த்துக்கொள், அது என்றும் உன்னுடன் இருக்கும். பெண்ணின் கண்களில் கலங்கல் வந்தது. ஆனால் அந்த வார்த்தைகள் அவள் மனதில் விதையாக விழுந்தன. அடுத்த பயணத்தில் ஒரு வனத்தின் வழியாகச் சென்றான். அங்கே நீர்நிலையின் அருகே ஒரு பெண் அவனுக்காக இனிப்புகளை வைத்திருந்தாள். என் அருகே அமர்ந்து சாப்பிடுவாயா என்றாள். இளைஞன் மெதுவாக அமர்ந்தான். ஆனால் உணவைத் தொடாமல் கூறினான், உண்மையான இனிப்பு வாயில் அல்ல, மனதில் இருக்கிறது. மனதை பாவத்திலிருந்து காக்கும் போதுதான் ஆன்மா உண்மையாக இனிக்கும். அந்த பெண் ஆழமாக யோசித்தாள். அவள் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை தோன்றியது. இப்படி ஒவ்வொரு ஊரிலும் அவன் பெண்களை தள்ளி வைக்கவில்லை. ஆனால் அவர்களின் மனதை உயர்த்தி ஆன்மீகத்தின் பாதையை காட்டினான். இளைஞனின் மனம் இப்போது நிம்மதியில் இருந்தது. காமத்தை வெல்ல முடியும் என்றால் உலகத்தையும் வெல்ல முடியும் என்பதில் அவன் நம்பிக்கை பெற்றான். இவனின் பயணம் தொடர்ந்தது. ஆன்மா நிறைவு பெறும் அந்த ஒளியின் தேடலில்.